வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை. இது இலங்கைக்கான வானிலை அறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. இலங்கையை பொறுத்தவரை இன்று அதிகாலை நேரங்களில் திரிகோணமலை, முல்லைத்தீவு, மேலும் அனுராதபுரம் கிழக்கு பகுதி, மேலும் தம்புள்ளை கிழக்கு பகுதி, மட்டக்களப்பு, அம்பாறை இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் லேசான மிதமான மழை கிடைத்து கொண்டிருக்கிறது. காலை பத்து மணிக்கு பிறகு படிப்படியாக மழை முன்னேறி அனைத்து மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, மேலும் கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வவுனியா, அனுராதபுரம், முல்லைத்தீவு இந்த இடங்களுக்கும் மதி மதிய மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திரிகோணமலை, அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா இந்த இடங்களுக்கும் காலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் மதிய நேரங்களில் மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக ஓரிரு இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கனமழை என்பது பரப்பில் கூடுதலான இடங்களில் கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்தினபுரி, பதுளை, மேலும் சிலாபம், ஹாலி, கோட்டை, ஹம்பந்தோட்டை, மாத்தறை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் அதற்கு தெற்குள்ள மாகாணங்களும் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வவுனியா, புத்தளம், அனுராதபுரம், மேலும் முல்லைத்தீவு இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பு என்பது யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களுக்கு அதிகாலை நேரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதியம் மாலை நேரங்களில் வடக்கு உள்ள மாகாணங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்குள்ள மாகாணங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாகாணங்களுக்கும் நாளை நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி நான்காம் தேதியும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி நான்காம் தேதியை பொறுத்தவரை இப்போது சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி சற்று முன்னேறி வந்து காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நிலை கொண்டிருக்கும். நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி இலங்கைக்கு கிழக்கு பகுதி. இதன் காரணமாக நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி கிழக்கு மாகாணங்களுக்கு முதலில் மழை தொடங்க இருக்கிறது. அதிகாலை நேரங்கள் பெரும்பாலும் முல்லைத்தீவு, திரிகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா இந்த இடங்களுக்கு லேசான மிதமான மழை காலை நேரங்களில் கொடுத்த கொடுத்தாலும் மதிய மாலை நேரங்களில் கனமழை, மிக கனமழை கொடுக்க இருக்கிறது. மேலும் இரவுக்குள் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி இரவுக்குள் அனைத்து மாகாணங்களுக்கும் கனமழையாக தொடங்க இருக்கிறது. அனைத்து மாகாண மாகாணங்களுக்கும் கனமழையாக கிடைக்கும் பொழுது கிழக்கு மாகாணங்களுக்கு கனமழை, மிக கனமழை கிடை கிடைத்துக் கொண்டிருக்கும். பெரும்பாலும் திரிகோணமலை, முல்லைத்தீவு, அம்பாறை, மட்டக்களப்பு, பனாமா இந்த மாகாணங்களுக்கு மிக கனமழை வரை நள்ளிரவு நேரங்களில் கிடைத்துக் கொண்டிருக்கும் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி. மேலும் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு, தலைமன்னார், புத்தளம் இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைத்துக் கொண்டிருக்கும். மேலும் நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நாள் முழுவதும் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி நான்காம் தேதியே தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அனைத்து மாகாணங்களுக்கும் தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது.
நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதியை பொறுத்தவரை வடக்குள்ள மாகாணங்கள் பெரும்பாலும் திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு தொடர் மழையாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கு காலை நேரங்களில் விலகி மீண்டும் மதிய நேரங்களில் மழை தொடங்கி தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியம், மாலை, இரவு நேரங்களில் தொடர் மழையாக விட்டு விட்டு மழை இருக்க வாய்ப்புள்ளது தெற்கு மாகாணங்களுக்கு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியும் நிகழ்வு இலங்கைக்கு வடக்கு புறமாக நிலை கொண்டிருக்கும். இதன் காரணமாக நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதியும் வட மாகாணங்களுக்கு தொடர் மழையாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கு காலை நேரங்களில் மழை விலகி மீண்டும் மதியம், மாலை, நள்ளிரவு, அதிகாலை வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி. நவம்பர் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது தேதி வரை ஒரு பரவலான மழைப்பொழிவு தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கும் மழை நவம்பர் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறாம் தேதி வரை தெற்கு மாகாணங்களுக்கு தொடர் மழையாக கிடைத்தாலும் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு காலை நேரங்களில் மழை விலகி மதிய மாலை நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் திரிகோணமலைக்கு வடக்குள்ள மாகாணங்களுக்கு மழை என்பது விலகாமல் தொடர்ந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை தொடர் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி மாலைக்கு பிறகு தொடங்கும் மழை நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை தொடர் மழையாக கனமழை, மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த மாகாணங்களுக்கு கூடுதலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது நவம்பர் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு. நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு அனைத்து மாகாணங்களுக்குமே மதியம், மாலை, இரவு நேரங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் இருபத்தி ஒன்பது, நவம்பர் முப்பது, மேலும் டிசம்பர் ஒன்று, இரண்டு தேதிகளில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையில் தொடர் மழை, அதுவும் இருபத்தி நான்கு மணி நேர கனமழையாக வடக்குள்ள மாகாணங்களுக்கு கிடைக்க வாய்ப்புள்ளது. முதலில் தெற்கு மாகாணங்கள், கிழக்கு மாகாணங்களுக்கு கிடைத்தாலும் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி நள்ளிரவிலிருந்து நள்ளிரவிலிருந்து வடக்கு மாகாணங்களுக்கு தொடர் மழை, கனமழை, மிக கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பாதிக்கும் மழையாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது நவம்பர் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நீங்கள் உங்கள் அத்தியாவசிய பொருட்களை வாங்கி சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். மழை நான்கு நாட்கள் தொடர் மழையாக இருந்தாலும் அதனுடைய தண்ணீர் வந்து வெளியேறாமல் தேங்கி நிற்கும் என்பதால் நீங்கள் உங்களுக்கு பாதிக்கும் அளவுக்கு மழைப்பொழிவு இருக்கிறது. உங்களுக்கு தேவையான பொருட்களை சேமித்து ஒரு வாரத்துக்கான பொருட்களை சேமித்து வைத்துக் கொள்ளுங்கள். காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு வங்கக்கடல் மன்னார் வளைகுடாவில் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்று தாழ் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வரை தீவிரமடைய வாய்ப்புள்ளது வரக்கூடிய நிகழ்வு. இதன் காரணமாக காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் முப்பதாம் தேதி வரை காற்றின் வேகம் அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க நவம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் நவம்பர் முப்பதாம் தேதி வரை சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.